என் ஜெபமெல்லாம் பதிலாக மாறும். என் காத்திருப்போ ஒரு நாளும் வீணாகாது. வறண்ட நிலம் நீரூற்றாய் மாறும். பெருமழை பொழிந்திடும் நேரம் இது. என் ஜெபமெல்லாம் பதிலாக மாறும். என் காத்திருப்போ ஒரு நாளும் வீணாகாது. வறண்ட நிலம் நீரூற்றாய் மாறும். பெருமழை பொழிந்திடும் நேரம் இது. என் துதியெல்லாம் ஜெயமாக மாறும். மாற்றங்களை உண்டாக்கும் மாறாதவர். பெற்றிடுவோம் விசுவாசத்தால். ஜெபித்ததையும் இழந்ததையும் இரட்டிப்பாக. நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாய் மேலாய் நன்மை செய்வார். நான் வெட்கப்பட்ட நாட்களுக்கு ஈடாய் ஈடாய் நன்மை செய்வார். நான் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாய் மேலாய் நன்மை செய்வார். நான் வெட்கப்பட்ட நாட்களுக்கு ஈடாய் ஈடாய் நன்மை செய்வார். பரிபூர்ண ஜீவன் நீர் பராக்கிரமமே, ஜோதிகளின் பிதாவே மனம் இறங்கும். பரிபூர்ண ஜீவன் நீர் பராக்கிரமமே, ஜோதிகளின் பிதாவே மனம் இறங்கும். இதுவரை நன்மை செய்தவர் இனிமேலா தீமை செய்வார். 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 நமக்காக யுத்தங்களை செய்பவர் செய்பவர் சேனைகளின் தேவன் அவர் தோற்றதே இல்லை, தோற்றதே இல்லை. தீமைகளை நன்மையாக மாற்றுவார், மாற்றுவார். நன்மைகளின் தேவன் அவர் நன்மை செய்வார், நன்மை செய்வார். தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும், நிறைவேறும்.
மனிதரால் கூடாதவை தேவனால் கூடும், தேவனால் கூடும். தீங்குகள் என் கூடாரத்தை அணுகாது, அணுகாது. நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாய் மேலாய் நன்மை செய்வார். நான் வெட்கப்பட்ட நாட்களுக்கு ஈடாய் ஈடாய் நன்மை செய்வார். நான் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாய் மேலாய் நன்மை செய்வார். நான் வெட்கப்பட்ட நாட்களுக்கு ஈடாய் ஈடாய் நன்மை செய்வார். பரிபூர்ண ஜீவன் நீர் பராக்கிரமமே, ஜோதிகளின் பிதாவே மனம் இறங்கும். பரிபூர்ண ஜீவன் நீர் பராக்கிரமமே, ஜோதிகளின் பிதாவே மனம் இறங்கும். இதுதான் நான் ஆராதிக்கும் தேவன், இதிலும் மேலானதை செய்வார். இதுதான் நான் ஆராதிக்கும் தேவன், இதிலும் மேலானதை செய்வார். இதுதான் நான் ஆராதிக்கும் தேவன், இதிலும் மேலானதை செய்வார். இதுதான் நான் ஆராதிக்கும் தேவன், இதிலும் மேலானதை செய்வார்.